அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தன் வந்து ரோட்டில் போயிட்டுருக்கிறான். அப்புறம் திடீர்னு ஒரு வெறி நாய் வருது. அந்த நாயை கண்டு பயந்துட்டு அவன் ஓட ஆரம்பிக்கிறான். அந்த வெறி நாய் துரத்த ஆரம்பிச்சிருது. அப்புறம் அவனுக்கு என்ன பண்ணுறனே தெரியல, ரொம்ப ஸ்பீடாக ஓடுறான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு நாய் வருது. ரெண்டு நாயுமே துரத்த ஆரம்பிச்சிருது. அப்புறம் அவனுக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிக்கு. ரொம்ப எந்த அளவுக்கு ஸ்பீடாக ஃபுல் எஃபோர்ட் போட்டு ஓட ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்தில் அவனுக்கு வந்து முடியல, என்ன சொல்கிறது, சக்தி இல்லை. எவ்வளோ தூரம் ஓடி பார்த்துட்டான். அப்போ ரெண்டு நாய் துரத்துது. நின்றுட்டான். ஒரு கட்டத்தில் நின்று திரும்பி நின்று ஒரு பார்வை பார்க்குறான். அந்த நாய்க்கு ரெண்டுமே நின்றுச்சு. இவன் திரும்பங்காட்டி அந்த நாய் அப்படியே நின்றுச்சு. ரெண்டு நாயுமே நின்றுச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே நிற்கிறான், என்ன பண்ணுறன்னு தெரியாமல். அப்புறம் அவனுக்குள்ளே ஒரு தைரியம் வந்துடுது. ஏன்னா இனிமேல் ஓடுறதுக்கு அவனுக்கு சக்தி இல்லை, இல்லை வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு கீழே குமிஞ்சு கல் எடுக்கிறான். அந்த ரெண்டு நாய்களுக்கும் பயம் வந்துடுது, ஓடிடுது. ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அந்த இளைஞன் தான் நாம, அந்த நாய்கள் தான் நமக்கு பின்னாடியே வர பிரச்சனைகள். ஸோ நமக்கு வர பிரச்சனை கண்டு நான் பயந்து ஓட ஆரம்பித்தோம் அப்படின்னா ஓடிட்டே தான் இருக்கணும். அப்புறம் வேறு பிரச்சனை வரும், இன்னொரு நாய் இடையில வந்ததில்ல அந்த மாதிரி. அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, எதிர்த்து நின்று அந்த பிரச்சனையை எப்படி வந்து கையாளலான்னு சொல்லி பயப்படாமல் எதிர்த்து நின்று ஜெயிக்க ஜெயிக்க வேண்டும். பயந்துட்டு ஓடிட்டே இருக்கக்கூடாதுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.